ஸ்ரீ மாணிக்க பிரபுவின் வரலாறு. ஸ்ரீ மாணிக்க பிரபு ஸ்ரீ தத்தாத்ரேயரின் நான்காவது அவதாரமாக கருதப்படுகிறார். அவர் வாழ்ந்ததும் தனது லீலைகளை வெளிப்படுத்தியதும் மாணிக்க நகரம் என அழைக்கப்படும் இடமாகும். இந்த நகரம் குல்பர்கா, கல்யாணி, பீதர் ஆகிய நகரங்களுக்கிடையே உள்ள ஒரு முக்கோண வடிவ மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. பிறப்பு குடும்பம். பிறந்த தேதி டிசம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்து எண்ணூற்று பதினேழு. இடம் குல்பர்கா அருகில் உள்ள கல்யாணி நகரம். தந்தை தாய் மனோகர நாயக்கர், பயாதேவி, தங்கம் வெள்ளி வர்த்தக வம்சம். சகோதரர்கள் ஒரு சகோதரர், ஒரு சகோதரி. பெயர் மாணிக்கே என பெயரிடப்பட்டார். ஆனால் அனைவரும் அன்பாக ரத்ன அற்புதமான பொருள் என்று அழைத்தனர். தந்தையின் மறைவு. மாணிக்க பிரபு நான்கு வயதில் இருக்கும்போது தந்தை உயிரிழந்தார். டோட் குழந்தை பருவம். தாயார் பயாதேவி கல்யாணி நகரத்திலேயே இருந்து மாணிக்க பிரபுவை வளர்த்தார். டோட் எந்தவொரு பாடசாலையிலும் கல்வி பயிலவில்லை. டோட் தேர்பெற்ற சிறுவயதிலிருந்தே காட்டில் நேரத்தை செலவழித்தார். மரங்கள், விலங்குகள், பறவைகளுடன் காலத்தை கழித்தார். டோட் குகைகளிலும் ஆலயங்களிலும் இருந்தார். டோட் இந்த பிரபஞ்சமே என் குரு என்று கருதி அவதூத தத்துவத்தை பின்பற்றினார். டோட் சிறுவயதிலிருந்தே தெய்வீக லீலைகள் செய்தார். டோட் மரித்த சிறுவன் உயிர்ப்பு. ஒரு நாள் ஒரு சிறுவன் மரித்துவிட்டான். SriManikyaPrabhu கோவிந்தா கோவிந்தா என்று கூவினார். டோட் உடனே அந்த சிறுவன் உயிர் பெற்று எழுந்துவிட்டான். இந்த அதிசயம் கிராமமெங்கும் பரவியது. டோட் மாம்பழங்கள் அதிசய விளைவு. ஒரு நாள் மாணிக்க பிரபு நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தார். டோட் ஒரு வயதான பெண் மாம்பழங்களை விற்க வந்தார். மாணிக்க பிரபு எவ்வளவு பழங்கள் கொடுத்தால் அவ்வளவு குழந்தைகள் உனக்கு கிடைக்கும் என்றார். டோட் அவள் பதினொன்று பழங்கள் மட்டுமே கொடுத்தாள். டோட் சில ஆண்டுகளில் அவளுக்கு ஐந்து குழந்தைகள் பிறந்தன. பின்னர் அவள் வந்து எனக்கு இனி குழந்தைகள் வேண்டாம் என்றாள். டோட் மாணிக்க பிரபு அப்படியே ஆகும் என்றார். அதன் பிறகு குறுகிய காலத்திலேயே அவளது கணவன் மரணமடைந்தார். ஸ்ரீ மாணிக்க பிரபுவின் தெய்வீக சக்திகள். சிறுவயதிலிருந்தே அவரது தெய்வீக தன்மையால் பல அதிசயங்களை நிகழ்த்தினார். டோட் அவர் தத்தாத்திரேயரின் அவதாரமாக கருதப்பட்டார். டோட் இவரது வாழ்வும் மகிமைகளும் மனிதர்களுக்கு ஆன்மீக ஒளியை கொடுத்தன. டோட் இந்த கதையை படித்த அனைவரும் ஸ்ரீ மாணிக்க பிரபுவின் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். மேலும் ஆன்மீக வரலாறுகளுக்காக உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.